புதிய பாடத்திட்டத்தின்படி முழுமையான கவரேஜ், பத்து ஆண்டுகளின் கேள்வித்தாளின் தொகுப்பு தற்போது பரபரப்பான விற்பனையில். சுரா டெக் கைட் புதிய பதிப்பு அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available at Amazon and Flipkart.
ஒரு காலத்தில் இந்திய வனப்பகுதிகளில் அதிக எண்ணிக்கையில் சிவிங்கி புலிகள் இருந்தன. தொடர் வேட்டை காரணமாக முற்றிலும் அழிந்து போயின. கடைசியாக சத்தீஸ்கர் வனப்பகுதியில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதில் சிவிங்கி புலி தென்பட்டது. அதன்பின் எழுபது ஆண்டுகளாக இந்தியாவின் எந்த பகுதியிலும் சிவிங்கி புலி கண்டுபிடிக்கப்படவில்லை. இந்திய காடுகளில் அந்த இனம் முற்றிலும் அழிந்து போனதாகவே அறிவிக்கப்பட்டது. சிவிங்கி புலி இனத்தை மீண்டும் கொண்டுவர மத்திய அரசு பல்வேறு நடவடிக்கை எடுத்தது. ஆப்பிரிக்காவின் நமீபியா நாட்டிலிருந்து சிவிங்கி புலிகள் இந்தியாவுக்கு கொண்டு வரப்பட்டன. பிரதமர் மோடியால் மத்திய பிரதேசம் குனோ பல்பூர் ஆகிய பூங்காவில் திறந்துவிடப்பட்டன. சோக நிகழ்வாக வெப்பநிலை உள்ளிட்ட பல்வேறு காரணங்களால் சிவிங்கி புலிகள் ஒவ்வொன்றாக இறக்கும் சூழல் ஏற்பட்டது. ஆனாலும் அழிந்த இனத்தை மீட்டெடுக்க வனத்துறையில் விடாப்பிடியாக முயற்சி மேற்கொண்டனர். இப்போது அந்த முயற்சிக்கு வெற்றி கிடைத்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் நமீபியாவிலிருந்து கொண்டுவரப்பட்டு இந்திய மண்ணில் பிறந்த முதல் குட்டியான முகி வெப்ப அலையில் மூன்று உடன்பிறப்புகளை இழந்து தனது தாயால் கைவிடப்பட்ட பிறகும் உயிர் பிழைத்துவிட்டது. இப்போது அந்த முகிக்கு இரண்டு வயதாகிறது. மார்ச் இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் முகி பிறந்தது. இப்போது நல்ல ஆரோக்கியத்துடன் இருப்பதால் வனத்துறையினர் பெரும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். இப்போது குனோ பூங்காவில் ஆப்பிரிக்க நாடுகளிலிருந்து கொண்டுவரப்பட்ட சிவிங்கி புலிகள், அவை ஈன்ற குட்டிகள் என மொத்தம் இருபத்தைந்து சிவிங்கி புலிகள் உள்ளன.